இது புதன்கிழமை. இன்றைக்கி வந்து பசங்க எக் ரைஸ் கேட்டிருந்தாங்க. அதனால் நாட்டுக்கோழி முட்டையில் தாங்க எக் ரைஸ் செய்கிறேன். கோழியெல்லாம் கட்டி போட்டாச்சுங்க. அவையும் வைக்கல. அதனால் சரி முட்டையெல்லாம் வறுத்து கொடுத்துர்லான்ட்டு பசங்களுக்கு ஆம்லேட்டு எக் ரைஸ் இது மாதிரி தாங்க செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து எப்படி எக் ரைஸ் செய்வேன்னா, எண்ணெய், கடுகு, ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு முட்டை ஊற்றி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா, கரம் மசாலா எல்லாம் போட்டு சாப்பாட்டை போட்டு மிளகுத்தூள் போட்டு கிளறிடுவேங்க. ரொம்ப சிம்பிள் தான். அப்புறம் எங்களுக்கு வந்து இன்றைக்கி தயிர் சாதம் தாங்க. கடிச்சுக்கு வந்து பச்சை மிளகா உப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. அது கூட கொஞ்சம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாச்சு. ஹஸ்பண்டும் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து வெளியே போயிட்டார். நானும் மாமனார் மட்டும்தான். அவ அப்பாவும் வந்து தயிர் சாதம் இருந்தால் போதுன்ட்டாங்க. அதனால் இன்றைக்கி சமையல் வேலை சிம்பிளாக முடிச்சாச்சுங்க. அப்புறம் அதுக்கு மேலே வீட்டு வேலை தாங்க. அப்புறம் நாளைக்கு வந்து வயலுக்கு உரம் போடுறோம். அதனால் சரி வயல்லாம் தண்ணி கட்டி வச்சிடலான்ட்டு ஹஸ்பண்ட் போ காலையிலேயே தண்ணி எடுத்து விட்டாங்க. நான் அதை அப்படியே டைமிங் படி பார்த்து பார்த்து ஒரு ஒரு வயலுக்காக திருப்பி விட்டுட்டு இருந்தேங்க. இன்றைக்கி டே எனக்கு இப்படி தாங்க போச்சு. பாய்.